அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, பைரவருக்கு ஏற்ற நாள். இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பிரதம திதி நள்ளிரவு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு எட்டு ஒன்பது மணி வரை அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சதயம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க, அதாவது இரவு ஒன்பது மணி வரை சித்தயோகம் இருக்குது. சதய நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது அமிர்த யோகம் இருக்குது. இப்போது ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, அதாவது சனிக்கிழமை பைரவருக்கு பத்துலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே விளக்கு போடுறது நல்லது. குளிகை பார்த்திங்கன்னா ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. அது இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கு இருக்குது. இன்றைக்கி மகரத்துலேயும் கும்பத்துலேயும் சந்திரன் இருக்கிறதுனால மிதுனமும் கடகத்துக்கும் சந்திராஷ்டமும் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்கலாம். இது வந்து நட்சத்திரத்துக்கு வச்சோ சந்திரனை வச்சு சொல்கிறது ஒற்றை வார்த்தை ராசி பலன். இந் மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு பகை, கடக ராசிக்கு ஆர்வம், சிம்ம ராசிக்கு சலனம், கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு வலிமை, மகர ராசிக்கு வசதி, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு நேர்மை. இப்போது ராசி பலன் எடுத்துக்கோம். ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நாள் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். உறவினர்கள் வருகை வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். செலவுகள் அதிகமாக இருக்குது, கவனம். வேலை தொழில் விஷ விஷயமாக இன்றைக்கி புதிய ஒப்பந்தங்கள் நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனளிக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நல்லாவே இருக்குது. தைரியமாக துணிஞ்சு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையோட தரத்தை, உங்களோட திறமையை நிரூபிக்கிற மாதிரி உங்களோட வேலை இருக்கும். அதே மாதிரி உங்கள் நீங்கள் செய்கிற வேலையை விரும்பி செய்கிற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போவீங்க. அவங்க விருப்பப்படி நீங்களும் உங்கள் விருப்பப்படி அவங்களும் நடந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இன்றைக்கி அன்பாக நடந்து கொள்கிற மாதிரி இருக்கும். நாள் வந்து அமோகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் அதிகமாக அதிகமாகவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் போத கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மனசில் இருக்கிற உறுதி காரணமாக உங்களோட ஆரோக்கியம் திடமாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அனுபவம் இருக்கிறவங்க மூலியமாக அவங்களோட ஆலோசனை தொழில் வளர்ச்சிக்கு பெருசாக உதவக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவு சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பொருளாதார நெருக்கடி வராமல் பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு பரபரப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகள் உங்களோட ஆர்வத்தை மேம்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க மற்றும் மேலதிகாரிகளோட ஆதரவை பெற்று நல்ல பணி செஞ்சு உங்கள் பணியை மேம்படுத்த மேம்படுத்துறதுக்காக வழியை காண்பீங்க. அதே மாதிரி பாராட்ட பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அன்பும் பிணைப்பும் வலுப்பெற மாதிரி நல்ல ஒரு அன்பாக பாசமாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உறவுகள் வருகையினால செலவுகள் இருக்குது. ஆனாலும் வரவு நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் சிக்கனமாக பார்த்து செலவு பண்ணிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பொறுமையாக இருக்கிறது அவசியம். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் காலையில் வரைக்கும் மனக்குழப்பம் தெளிவில்லாமல் இருக்கும். பத்து பதினோரு மணிக்கு மேலே நாள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். சொன்ன நேரத்துக்கு வேலையில் செஞ்சு முடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடினமாக உழைச்சி உங்கள் வேலையை செஞ்சு முடிங்க. கணவன் மனைவிக்குள்ளே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக ஜாலியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. கூடுதலான பொறுப்பு உங்களோட வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிக்க முடியாதபடி செய்யும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கணுக்காலில் கொஞ்சம் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. சில காரியங்களில் நீங்கள் செய்கிற செயல்களில் தடைகள் உருவாகும். ஆன்மீக காரியங்களை ஈடுபது ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான சூழ்நிலையை உகந்த மாதிரி ஏ ஏற்படுத்திக்க முடியும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் சாதகமாக அமையணும்னா திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்திலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனக்குழப்பத்தினால அஜாக்கிரதையாக காரணமாக வேலையில் தப்பு தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா, கவனமாக உழைச்சிங்கன்னா மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமாக பேசினா தான் இன்றைக்கி உங்களோட நாளில் உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக கூற முடியும். அதனால் நல்லுறவு வர உருவாகும். இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் உரசல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதி அதிகமாக இல்லை. பணவரவு போதிய அளவு இல்லைனாலும் இருக்கிற அளவை வச்சு சமாளிக்க முடியும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பண விஷயத்தில் நல்லபடியாக நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வேலையில் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் நல்லது நடைபெறும். பசங்கள பார்த்திங்கன்னா அவங்களோட படிப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். நீங்கள் சுமூகமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வாழ்க்கையோட தப்பு இல்லை சரி அப்படிங்கிற விஷயங்களை பிரித்து பார்க்கறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு பாராட்டுகள் கிடைக்கும். நல்ல பெயர் எடுக்க முடியும். திறமையாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. அது மூலிமா உங்களோட துணையை மகிழ்விக்க முடியும். நல்ல புரிதல் ஏற்படும் நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் கையிருப்பு நல்லாவே இருக்குது, வரவும் நல்லா இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. போதிய பண வசதி உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை நிலவர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உட இடத்துலேருந்து உதவிகள் நல்லாவே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கும். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பல விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். எதிர்காலம் பற்றிய ப்ராட் மைண்டு எடு எண்ணங்கள் வச்சுருக்கீங்க. அது உங்களோட இலக்குகளை வெற்றி பெறத்துக்கு கடினமாக இரு உழைப்பீங்க. அதே மாதிரி நடுவில் ஏற்படுற தடைகளையும் உங்களால் உடைக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம வேலையை பாருங்கள். முடிச்சு தர முடியும் அப்படிங்கிற காரியங்களை இன்றைக்கி செய்கிறது நல்லது. நீங்கள் சரியான நேரத்தில் செய்கிற பணிகள் காரணமாக உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டை பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக விசுவாசமாக நடந்துக்குவீங்க. அதனால் உறவில் நல்லிணக்கமும் சந்தோஷமும் அந்யூன்யமும் காணப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி நல்லாவே பணம் புரளும். உங்களோட வங்கி இருப்பை நல்ல முறையில் பா பராமரிக்க முடியும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக காணப்படும். உங்களோட ஆற்றல் சிறந்த முறையில் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் சின்ன சின்ன சல சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோ கஸ்டமரையோ அனுசரித்து போனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். இன்றைக்கி ரெண்டு விதமான மனநிலை இருக்குது. ஒன்று நேர்மறை, இன்னொன்று எதிர்மறை. அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது உங்களோட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்கும். பிரார்த்தனை செய்யுங்க, பக்தி பாடல் கேளுங்க. அது மூலயமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து என்ன தான் கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி செஞ்சு திட்டமிட்டு செய்கிற வேலையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் கேஷுவலாக ஜாலியாக எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றாவே இருக்குது. அதே மாதிரி குடும்ப நலனுக்காக செலவு செய்கிறதுனால எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டை பார்த்து சாப்பிட்றது நல்லது. கால் வலிக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்ற கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் பெற்றோரோட சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது மூலிமா அனுகூல பலன் கிடைக்கும். எதுலேயும் இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வெற்றி பெறதுக்கு தைரியமும் உறுதியும் உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் தைரியமாக செய்கிற காரியங்கள் உங்களோட இலக்கை அடைய ஈஸியாக பயன்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலனை காண்றதுக்கு கவனமாக பணியாற்றுறது நல்லது. நீங்கள் இன்றைக்கி பணி இல்லை வேலையில் தவறு செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உங்கள் வேலைகளை முடிக்கிறதுக்கு கடினமாக உண உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது சிக்கல்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பண பற்றாக்குறை இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். இன்றைக்கி கூடுதலான செலவுகள் இருக்கும். தேவையற்ற செலவாக இருக்கும். அதனால் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணமாக கால் வலியால் இன்றைக்கி பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி எந்த காரியத்தையும் செயலையும் துணிவோடு செஞ்சு முடிப்பீங்க. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்குது. வருமானம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அமையும். புதிய வாங்க வாகனம் வாங்கிறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைக்கி உங்களோட முயற்சி மூலயமா நன்மைகளை அடைய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி நன்மை அளிக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டையும் நல்ல பேரையும் எடுக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்றைக்கி இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது மூலிமா இன்றைக்கி நாளை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக நெருங்கிய பிணைப்பும் அந்யோன்யமும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கணிசமான பண வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாத பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் ஸ்டேபிளாக இருக்கும், கவலை இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்பு, கடின முயற்சி மட்டுமே உங்களால் வெற்றி காண முடியும். குடும்பத்தில் கொஞ்சம் பிக்கல் பிடுங்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட சந்திப்பு கொஞ்சம் மன நிம்மதியை தரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை இன்றைக்கி விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையில்லாத மனக்கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மனக்குழப்பம் ஏற்படும். மனசை ஓர்நிலைப்படுத்துங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை உங்களுக்கு கொஞ்சம் கவலையை உண்டாக்கும். நீங்கள் இன்றைக்கி திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பாக உங்களோட வேலையை செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே நட்பாக நடந்து கொள்வது நல்லது. அப்போ தான் நல்ல புரிதல் ஏற்படும். அதுக்கு நீங்கள் அன்பாகவும் நட்பாகவும் இருக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரெண்டுமே வரவும் செலவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக உங்களோட மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் மனநிலையை ஆரோக்கியமாக இருந்தால் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் சுப நிக நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான வேலைகள் நடக்கும். உங்களோட வேலையில் பாராட்டுகளை கிடைக்கிற நாளாக இருக்குது. குடும்ப தேவைக்கேற்றவாறு இன்றைக்கி வருமானம் பெருகும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளோட அறி அறிமுகம் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு ஏற்படுறதுக்கு நாள் நல்லா இருக்குது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி ஒரு சில வேறுபாடு உங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை தீர்க்கணுன்னா, அதாவது டிஃப்ரென்ஸு பார்த்து அதை தீர்க்கணுன்னா பக்குவமான அணுகுமுறை மேற்கொள்கிறது நல்லது. சூழ்நிலைக்கேற்ப உங் நீங்கள் நடந்து கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சின்ன சின்னதாக தடைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். ஆனாலும் உங்களால் நல்ல பேர் எடுக்கக்கூடிய வகையில் நல்லா வேலை செஞ்சு முடிக்க முடியும். வேலை இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் காரணமாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உறவில் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க டென்ஷன் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவு அதிகமாக இருக்கிறதுனால பணத்தை விழிப்போட கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம்.
அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படும். கூட பிறந்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். உத்தியோக ரீதியான பயணங்களில் இன்றைக்கி அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி தேவையில்லாத வீண் ஆடம்பரத்தை குறைச்சி சிக்கனமாக இருக்கிறது அவசியம். இன்றைக்கி முக்கிய நிகழ்வுகளை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் கிட்ட அமைதியும் பாதுகாப்பின்மையும் இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. அதே அதுக்கு பலனாக உணர்ச்சி வசப்படுறத தவிர்த்திங்கன்னா அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பிரார்த்தனையிலையோ கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ நல்லா பலன் தரும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. அதனால் சொன்ன நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியாது. கவலைகள் ஏற்படும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நே நேரத்தோடு செஞ்சு முடிச்சிங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக அணுகு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உங்கள் துணையோட சின்னதாக கோபத்தையோ வன்மத்தையோ காமிச்சிங்கன்னா அது வந்து உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களோட சின்ன தேவைகளை பூர்த்தி செய்கிற கூட கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கண் எரிச்சல், கண் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வருது. அடுத்தது குரு பெயர்ச்சி பலன் இம்மிடியட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.